எதற்கியே தீருவோம் என்ற ஒற்றை வெளிப்பேடு காவிரி கதைக்கு செல்வக்காரர்கள் திருச்சி மாவட்டம் வரங்கா புரிக்கு அருகாமல் இருக்கின்றார் அக்கியம் பட்டி அக்கியம் பட்டி பெரிய கருப்பு வேங்கை நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையில் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது நண்பர்களா கட்டுடல் வேலியா கருமை நிலநாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரவா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டவா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என்ன பொருத்திருந்து பார்ப்போம் நெஞ்சு இருக்கும் தன் நஞ்சு இருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக கொம்பின் கூர் கண்டு நயங்காது தரையின் சூடு கண்டு ஒதுங்காது செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக சுவடு ஒன்றே வரலாறு ஆக ஓத ஓத தேகம் தேயாத ஆட ஆட வேகம் துறையாத உடல் சற்றும் தேயாமல் சுற்றா இடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க ஆடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்ட மருங்கா புரிக்கு அருகாமை விதிக்கின்றார் அக்கியம் பட்டி பெரிய கருப்பு வேங்கை குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டியுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா கைதிகள் வீரர்களை சுத்தாக படுத்துங்கள் உங்களது வர ஓசை வீரர்களை ஊக்க மறந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திடா வெற்றி பரிச நிலை

காளையா காளையர்களா என பொருத்தியிருந்து பார்ப்போம் யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம் சீட்டு கடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாயம் படுத்துங்கள் காளையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் புதுக்கோட்டை பாவத்த வென்றாலே வல்லர்கள் காலத்தில் இயற்றிய பெயர் கலச மங்கலத்தில் புதுக்கோட்டை அமைத்த காரணத்தினால் புதுக்கோட்டை என்று பருவி புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிர வணிக தேவரவரது வெள்ளை மிக துடிப்புடன் பலம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு தமிழ்நாட்டினுடைய மத்திய மாவட்டம் என்று அறிவிக்கக்கூடிய திருச்சி மாவட்ட மண்ணில் மைந்தர்கள் மருங்காபுரி வட்டம் அக்கியம்பட்டி பெரிய கருப்பு வேங்கை குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் பலம் வந்து கொண்டிருக்கின்றது போட்டியிலே சரி பெருமளிக்க பெருமை மாடிபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா சிவகங்கை மாவட்டம் என்றாலே வாழ்ந்த மன்னர்களுக்கு சொன்ன சொந்தக்காரர்கள் அந்த வெள்ளைகளை உரத்தால் நடித்து விரட்டி இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் பெறுவதற்காக தன் உயிரை தியாகம் செய்தார் பேருராட்சியார் வங்கிக்கு பெருமை சேர்த்திடா திருப்பத்தூருக்கு அருகாம இருக்கின்றார் கல்வாச நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் இளையாத்தங்குடி வங்கியிலே மாபெரும் மடமாடு திருவிழா துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுகர மணிய தேவனவரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையில அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு அக்கியம்பட்டி பெரிய கருப்பு வேங்கை குழு நண்பர்கள் மாடு வீரர்களே மாறியுடைய உரிமை ஆளங்களை காலை கலமுறை கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் படிவுட்றது காலை கல கிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் படிவுன்றத சீக்கிய நீங்க வீரர்களை உற்சாகிட மட்டத்துங்கள் உண்டலது கன கூட சரி வீரர்களின் உருக்க மறந்து விரும்புகிறீங்க நல்லா தூரோட கைவிடக்கலாம் சூரக சீக்கிய கைல எட்டுங்கள் வீரர்களை உற்சாக பட்டத்துங்கள் உண்டலது கன கூட சரி வீரர்களை உட்க மறந்து காலை வேலையிலே கண்கொள்ளா காட்சி மதிய வேலையிலே மன மகள் மாட்டான் மாலை நேர புரிதலே மனதிற்கு இனிமையான ஆட்டான் அதுதான் வட மஞ்சு விரட்டான் மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன வணக்குது கல்வாச நாடு இளையாட்டங்குடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா இல்லை துடிப்பான ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டி நிகழ்ச்சி தமிழ்நாடு வடமாடு நலசக்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்றார் பிரபாகரன் கலைக்கூடம் பி கே மீடியா

பத பதைக்கும் நேரத்திலும் பதட்டம் எல்லாம் வரவேறு உங்களை காக்கும் கடவுள் ஒரு தாய்க்கு மிக நாண்டான் என்று மருத்துவ சிகிச்சைக்காக வருகின்ற மருத்துவ குழு நபர்களுக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் குழு நபர்களுக்கு வருவாய்த்துறை கால்நடை துறை சுகாதாரத்துறை அத்துறை சொந்தங்களுக்கு இன்றும் என்று முழுமையாக இருக்கக்கூடிய கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம் சட்டமதி நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று நிறைவு இருக்கின்ற மன்னி மனிதர் இளையா ராஜா தமிழன் யூடியூப் சேனல் நண்பர்களை விழாக்களுக்கும் சார்பாக வருக வருகை வரவேற்கப்படுகிறார்கள் தன் சமயத்திலே ஆறு தளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை புதுக்கோட்டை மாவட்ட வன்னிக்கு பெருமை சேர்த்திடா அந்த கலச மங்களம் கோட்டையில் புகழ் ஓங்கினா ராங்கியம் சுப்பிரமணிய தேவர மனது வெள்ளை கால மிக துடிப்புடன் வளம் கொண்டு கொண்டிருக்கின்றது அந்த காலைகளை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோட வளம் கொண்டு கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்ட வன்னிக்கு பெருமை சேர்த்திடா அந்த காவிரி தாயில் புகழ் ஓங்கினா வருங்கா புதுக்கி அதுகாமல் இருக்கின்ற அக்கிய பட்டி பெரிய கருப்பு வேங்கை குழு நண்பர்கள் மிக துடிப்புட வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கட்டுமையான போட்டியிலே வெல்வது யார் வெல்ல போவது யார் யார் என்று பொருத்தி இருந்து பார்ப்போம் சீட்டு அதிகங்கள் கை தட்டங்கள் வீரர்களை உற்சாக படுத்தங்கள் வானத்து வானவில்லை வனமாக திரைத்து வாசகு என்னும் பாம்பை நாடாக திரைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினர் மூத்த குரல் ஆடு வாட்டவே இருந்தால் காலையா நான் தொட்டு வணங்கி வந்த இல்லை நீ என்னை தெய்வமாட்ட வந்த தெய்வமா புண்ணிய பூமியிலே புழுதி வரக்கும் காலையில் ஆட்டமா அந்த காலையில கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெளித்தனமான ஆட்டமா என பொருத்தி இருந்து பார்ப்போம் சிவகங்கை மாவட்டம் சிவந்த பள்ளிக்கு பெருமை சிறப்பிடா கல்வாச நாடு இளையாத்தங்குடி ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள் பெரியவர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்றார் வடமஞ்சிபுரத்து நிகழ்ச்சியிலே புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிர மணிய தேவனமனது வெள்ளை காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை வேட்போடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்ட மருங்கா பொருக்கு அணுகாமை இருக்கின்ற அக்கியம் பட்டி பெரிய கருப்பு இடங்கை குழு நண்பர்கள் துடிப்புடன் கொண்டு வந்திருக்கிறார்கள் மாடுபிடி வீரர்களே மாட்டு விடுதலை உரிமையாளர்களை காலை கடவுளை கொடுத்து பத்து நிமிடங்கள் முடிவு காலை களம் அமைக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது லாஸ்ட் பார் டென் மினிட் கடைசி பத்தே நிமிடம் லாஸ்ட் பார் டென் மினிட் டென் மினிட் வீரர்கள் கவனம் கவனம் நிதானம் ஆடிக்கிறார் கவனம் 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 மாட்டை எங்க வேணாலும் குடிச்சுக்கிறோம் இங்கே பிடிக்காட்டி காயப்படக்கூடாது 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 சீக்கிரங்கள் கைப்பற்றுங்கள் வீரர்களை உற்சாக பதுக்குங்கள் அள்ளி மலர் மலர் எடுத்து அசராமல் நாட்டு

திருச்சி மாவட்டம் வருங்காபுரி வட்டம் அக்கியம் வட்டி பெரிய கருப்பு வேங்கர் குழு நண்பர்கள் துணிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஏஎல்ஏ வடமாடு குழு நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஏஎல்ஏ வடமாடு புகழ் நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசு கிடைக்க விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா கட்டுடல் வேலியா கருமதிர நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா என்ற வீரமா பொறுத்திருந்து அணியுங்கள் கை கட்டுங்கள் வீரர்களை ஊட்டாக படுத்துங்கள் சீரியர்கள் கை கட்டுங்கள் வீரர்களை படுத்துங்கள் கட ஓசரி வீரர்களை ஊட்ட மறந்து வாடபிடி வீரர்கள் வாடகையுடைய உரிமையாளர்கள் இன்று வரை பதிவு செய்யப்படாத மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபடி வீரர்களும் தங்களை உடனடியாக பதிவு செய்ய அழைக்கப்படுகிறார்கள் எங்கள் அழைப்பு ஏற்று விழாவினை சிறப்பிக்க சிறப்பிக்க வருகின்றார் அத்துணை சுற்றி வட்டாரத்தினுடைய பொதுமக்கள் அனைவரையும் இன்றும் என்றும் உறுதியாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிகர்களையும் வருக வருகையில வரவேற்கப்படுகிறார்கள் நாடு போன்று நவநாட்டம் நகர்த்தி கட்ட அடுத்த கட்டம் இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு அந்த மாணவர்களை இரவு மகள் மாறாமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தண்டுவதற்கோ வாடி வாசல் திறக்கை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய பொதுமக்கள் அனைவருக்கும் இன்றும் என்று உறுதுணையாக இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு ரசிகர்களுக்கு நன்றிகளை உரித்தாக்கி கண்கள் உரைக்க காது பறிக்க கால்கள் நாலு வெட்டி உதைக்க கொங்கு ரெண்டும் குத்தி கிழிக்க தொடுவோம் என்ற பதர வைக்க உன்னை நெருங்க நிலை போருக்கு நன்கு உரைக்க கட்டுடல் வேதியாக ஊரடிய புகழலுக்கு ஆடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அந்த தொண்டை வான் மன்னரின் புகழ் ஓங்கிட ராங்கியம் சுந்தரமணிய தேவரவரது வெள்ளை காலமிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றன அந்த காலையில அடக்கியே தீர வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோட திருச்சி மாவட்டம் அருங்கா புதுக்கி அருகாமையில் இருக்கின்ற அக்கியம் வட்டி பெரிய கருப்பு வேங்கை குழு போராடி கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தலை பெறுவதற்கு காலைகள் சிறந்த காலை நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகின்றது சீக்கிரங்கள் கைதட்டங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் அந்த அழைப்புகளை ஏற்று குலாபனை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் மதுரை மாவட்ட பதினெட்டாம் குடி ரிசர்வ் வெற்றி காலையுடைய உரிமையாளர்கள் வருக வருகை என வரவேற்கப்படுகிறார்கள் கடைசி ஐந்தே நிமிடம் கடைசி ஐந்தே நிமிடம் சீக்கிரிகள் கைதட்டுங்கள் வீரர்களை ஊட்டாக பொதுக்கூட்டம் உங்களது கன ஓசை வீரர்களை ஊட்டா மறந்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டமா இல்லை திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் உற்சாக பள்ளிக்கொண்டு திருச்சி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சிரட்டினா புதுக்கோட்டை மாபட்ட அமராவதிக்கு அருகாக இருக்கின்ற கடைசி நான்கை நிமிடம் கடைசி நான்கை நிமிடம் எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்ற மதுரை மாவட்ட மண்ணில் மைந்தர் பதினெட்டாம் குடி இந்திய ராணுவம் மண்டை சாமி அவர்களை விழாக்குழுவை சார்பாக வருக வருகையில வரவேற்கப்படுகின்றார்கள் இளைய ஆட்டக்குடி மண்ணை காக்கின்ற ஐயனார் போல இந்திய எல்களை காத்துக் கொண்டிருக்கின்ற இதய தெய்வங்கள் இரும்பு மனிதர்கள் இந்திய ராணுவத்தை இந்த தருணத்திலே வேளாண் வேறு நன்றிகளை உரித்தாக்கி மதுரை மாவட்டத்திலிருந்து இருந்து வருகை தந்திருக்கின்றார் இந்திய ராணுவம் பதினெட்டாம் குடி மந்தை சாமி அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருகையில வரவேற்கப்படுகின்றார்கள் சிபிஐடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாக பணக்கூட்டம் உண்டலந்த கன ஓசை வீரர்களின் ஊக்கம் அரம்பு ஆக்கம ஊக்கம் வள்ளி தந்திடா வெற்றி பரிசை நிலை நாட்டிடா காலையில் சிறந்த காளை உங்களுக்காக எதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம் லாஸ்பாத் த்ரீ மினிட் கடைசி மூன்று நிமிடம் எங்கள் அழைப்பு ஏற்றுகின்ற விழாவிற்கு முறையே அனுமதி அனுமதி வழங்கி பாதுகாத்திற்காக வருகின்றா கீழ சீமன் சீமன்பட்டி காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களின் விழாப்பிழமை சார்பாக வருக வருகையில் வரவேற்கப்படுகின்றார்கள் கீழே சூவல் பட்டி காவல் சரக சார்பு ஆய்வாளர்களுடைய விழாப்புரிமை சார்பாக வருக வருகையில் வரவேற்கப்பட்டிருக்கிறார்கள் சிபிஐடிகள் உடற்கு அடுத்த சுப்ப நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் குழிபுரை சுப்பையா தேவ நிறைவாக இன்ஜினியர் பாண்டியராஜன் அவரது திலகர் காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டவாணிக்கம் நாடு ஸ்ரீ வேட்ட கோவிலார்

ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடரா விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு வரலா மேலையை சூடேற்றி மூளையை உருக்கேற்றி உச்சி வெயிலில் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிழுக்கு நீயே திமிர் என்று ஆடுகின்ற காளையா காலை அருகலா தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுந்தர வணிக தேவலவனது வெள்ளை காலை அந்த காலையில இறக்குவதற்காக திருச்சி மாவட்டம் வண்டி மைந்தர்கள் அக்கியப்பட்டி பெரிய கருப்பு வேங்கை லாஸ்ட் பார் ஒன் மினிட் கடைசி ஒரே நிமிடம் கடைசி ஒரே நிமிடம் கடைசி ஒரே நிமிட சீட்டியடிகள் கைவிட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் உங்களது கட ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி நேற்றி பரிசை நிலைநாட்டின புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது இறுதி வரை வெற்றிக்காக போராடிய திருச்சி மாவட்டம் மண்ணில் வைந்தர்கள் ராங்கியம் சுப்பிரமணி திருச்சி மாவட்ட மண்ணில் வைந்தர்கள் அக்கியம்பட்டி பெரிய கருப்பு வேங்கை குழு நண்பர்களே விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம் வாங்கப்போ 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 கோட்டை மாவட்டம் குளிப்பிரை சுப்பிரமணிய தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டிய ராஜன் திலகர் காலை அந்த காலை எதிர்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கந்த மாணிக்க நாடு ஸ்ரீ ஓட்ட கோவிலா துணையோக கருஞ்சி வளையப்பட்டி கேவிபி நண்பர்கள் வாங்க தம்பிகளா கேட்கிறாப்பே கருந்தி விளையப்பட்டு கேவிபி என்பார்கள் விரைந்து பாட்டிவாசிகளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் இதுவரை பதிவு செய்யப்படாத பாட்டியுடைய உரிமையாளர்கள் மாடுபடி வீரர்கள் தங்களை உடனடியாக பதிவு செய்ய அழைக்கப்படுகிறார்கள் அப்போ கவனம் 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 இந்த வடமதி நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகை தந்திருக்கின்ற கீழ சூவன்பட்டி காவல் ஆய்வாளர் சார்பு ஆய்வாளர் மற்றும் காவல்துறை சந்தங்களை விழாக்களு சார்பாக வரவேற்கப்படுகின்ற புதுக்கோட்டை மாவட்டம் கொல்லித்துறை சுப்புரம் மணிய தேர்தல் நினைவாக இன்ஜினியர் பாண்டிய ராஜன் தில்லகன் காவல் அந்த காதலில் எடுத்துவதற்காக ஸ்ரீ உலட்ட கோவிலா துணையோட சிவகங்கை மாவட்டம் கன்றமாணிக்கம் நாடு கருஞ்சி வலையப்பட்டி கே பி பி நண்பர்கள் அந்த மாட்டினுடைய உபயதாரர் கே தியாகராஜன் அவர்கள் பி எஸ் சி மண்ணின் மைந்தர் கல்வாச நாடு அம்பலம் இளையாட்டங்குடி என்பதை பல மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் கே தியாகராஜன் அம்பலம் பி எஸ் சி கல்வாச நாட்டிற்கு குடி காரர் மண்ணின் மைந்தர் என்பதை பெரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்